ரெடியா அம்மா? அங்கே நம்பர் எட்டு வச்சுருக்கேன். ஒரே குச்சி மூவ் பண்ணி ஒரு நம்பர் கொண்டுட்டு வரணும். ட்ரை பண்ணுங்க. முதல்ல தப்பாக எடுத்து அவுட்டு கொடுத்துருவேன். யோசிச்சு எடுங்க. ஆய் சமத்து குட்டிடா, அதே மாதிரி வைடா. அடுத்து என்ன பண்ணணும்னா, அடுத்து ரெண்டு குச்சி மூவ் பண்ணி ஒரு நம்பர் கொண்டுட்டு வரணும். பாருங்க, கண்டுபிடிங்க. ரெண்டு குச்சி மூவ் பண்ணி ஒரு நம்பர் கொண்டுட்டு வரணும்.
ரெண்டு மிஸ்.
ஒருத்தர் ரெண்டு, ஒருத்தர் அஞ்சு, ஆனாலும் ரெண்டு குச்சி தான். ரெண்டு சமத்து குட்டிக்கு தொப்பி போடுறான். ஆய் சூப்பரா. அம்மா குட்டி, ஸ்கூல் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா? லோ போர்டில் அஸ்வந்த் என்னெல்லாம் எழுதுனீங்க? ஐம்பது வரி ஒன்று ரெண்டு எழுதுனீங்களா? காமிங்க, ஐம்பது வரி ஒன்று ரெண்டு. ஓகே, ஏபிசிடி சூப்பர். காங்காச்சா இக்குங்க. சமத்துக்குட்டி ரீமா ஐம்பது வரி ஒன்று ரெண்டு எழுதுனியா பட்டு? சூப்பர். ஒன்றாவது படிக்கிறா, என்ன க்ளீனாக எழுதியிருக்கா பார். உக்காருங்க. அவினாஷ் நல்லா எழுதுனீங்களா? சூப்பர். ஐம்பது வரி எழுதியிருக்கா, ஏபிசிடி எழுதியிருக்கா. சூப்பர். நீங்கள் எழுதுனியா பட்டு? என்ன இவ்வளோ குட்டி குட்டி குட்டியாக எழுதியிருக்காரு பாரு. சூப்பர். இது எங்க இவன் வரலையா? நேகா ஐம்பது வரி எழுதுனீங்களா? சூப்பர் தங்கம், வெரி குட். தன்ஷிதா எழுதுனியா தங்கம்? எங்க என்ன எழுதுனீங்க? அட்ட ஏபிசிடி ஐம்பது வரி நல்லா கற்றுக்கிட்டீங்களா? சூப்பர். காங்காச்சா வாஜித் நீங்க நகருங்க. சூப்பர். லைன் மட்டும் இங்கிருந்து ராமேஸ்வரம் வரையும் போகுது. அழகா கோடு போட்டு முதல்ல கோடு போட்டு எழுதணும். சரியா தங்கம்? சமத்த குட்டிங்களுக்கு கிளப் போடுறா. ஆய் சூப்பரா. அம்மா குட்டி, உனக்கு அம்மா இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க?
கொய்யாக்காய்.
கொய்யாக்கா. அம்மே கொய்யாக்கா தோல் சீவி சாப்பிடணுமா? தோல் சீவி சாப்பிடக்கூடாதா?
தோல் சீவி சாப்பிடணும்.
சாப்பிடக்கூடாது. புடி, இது தோல் சீவறது இல்லை. இந்த கொய்யா பழம் தோல் சீவி சாப்பிடக்கூடாது, அப்படியே தான் சாப்பிடணும். சரியா? கொய்யாக்காய் வந்து எல்லாத்துக்கும் சுகர் கண்ட்ரோலுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. ஓகே. அம்மா உனக்கு என்ன கொடுத்தாங்க அம்மா? சீத்தாப்பழமா? ரொம்ப சூப்பர். இது வந்து இந்த மாதிரி குளிர் காலத்தில் தான் இந்த சீத்தாப்பழம் கிடைக்கும். எந்தெந்த காலத்தில் என்னென்ன பழம் கிடைக்குதோ அந்த பழங்க எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அம்மா குட்டி உனக்கு என்ன கொடுத்தாங்கடா?
கேரட்.
அம்மா கேரட் அப்படியே சாப்பிடக்கூடாது. சீவுங்க பார்க்கலாம். எந்த பக்கம் சீவணும்? பிளேட் மாதிரி இருக்கும்ல. ஆ சீவுங்க, கையெடுங்க, பத்திரமா சீவுங்க. ஆ எடுத்துட்டு இன்னும் எடுங்க. அப்போ சாப்பிடணும். எடுத்து வெரி குட், எடுங்க. சூப்பர். இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு கேரட்டு சாப்பிடணும். கேரட்டில் வந்து விட்டமின் சி இருக்கும், ஆரஞ்சுலேயும் விட்டமின் சி இருக்கும். சூப்பர். புடிடா, கேரட்டு கடிச்சு சாப்பிடுங்க. சமத்து குட்டிங்கடா. சூப். அம்மா ரெடியா? இப்போ வாய்ப்பாடு, கூட்டல், பெருக்கல் எல்லாமே வரும். அதில் தான் நான் உங்களை கேட்க போகிறேன். ஒரு மனக்கணக்கில் ஒரு முருங்கைக்காயோட விலை ஒன்பது ரூபா. அப்போ நாலு முருங்கைக்காய் வாங்கினேன்னா எவ்வளோ ராஜா விலை?
முப்பத்தி ஆறு.
Very good. என்ன பண்ணீங்க? முப்பத்தாறு வந்தது.
ஒன்பது நாலு முப்பத்தி ஆறு.
என்ன பண்ணீங்க?
பெருக்கல்.
Very good. அம்மா நீங்கள் சொல்லுங்க. எண்பது ஒரு மாம்பழத்தோட விலை. ஒரு அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்து ஆரஞ்சு வாங்குறேன். ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோடா?
நூத்தி நாற்பத்தஞ்சு.
வெரி குட், சமத்து குட்டி. உனக்கு கேள்விடா. அம்மா, ஒரு கொய்யாக்காய் விலை முப்பத்தஞ்சு, ஒரு ஆப்பிளோட விலை நூற்றி இருபது. இப்போ ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறீங்க? மொத்தம் சேர்த்து சொல்லணும்னா என்ன பண்ணணும் சொல்லுங்க கூட்டி.
கூட்டணும். நூத்தி ஐம்பத்தஞ்சு.
சமத்து குட்டி. அம்மா உங்களுக்கு ஒரு கேள்வி. மூணு உருளைக்கிழங்கு இருக்கு, ஒரு உருளைக்கிழங்கு விலை ஏழு ரூபாய், எவ்வளோ வரும்? போடுறா கிளாப்ப சமத்து குட்டிங்களுக்கு. ஆய் அம்மே வணக்கம்.
வணக்கம்.
நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், நீங்கள் அந்த அப்படியே அந்த லைன் ஃபுல்லாக சேர்த்து சொல்லணும், சரியா? மயங்கொலி சொற்களோட சொல்லணும். ஆற்றின் ஓரம்
ஆற்றில் ஓரம் கரை, சத்தல் இருப்பது கரை.
சேவல்,
சேவல் கூவுவது காலை, வண்டி இழுப்பது காலை.
மாட்டி மிருகத்துக்கு இருப்பது.
மிருகத்துக்கு இருப்பது வால், மரத்தை அறுப்பது வால்.
Very good. வீட்டில் வருவது.
வீட்டிற்குள் வருவது ஒளி, காருக்குள் வருவது ஒளி.
Very good. காட்டில் இருப்பது,
காட்டில் இருப்பது புலி, வீட்டில் இருப்பது புலி.
அள்ளி எடுப்பது என்னது ரத்தா?
குளத்தில் இருப்பது அள்ளி, கையில் எடுப்பது அள்ளி.
சமத்து குட்டிங்க மயங்கொலி சொற்கள் செம்மையா சொல்லுச்சு. ஆய் தூக்கி மேலே காட்டுங்கடா தங்கம். சூப்பரா. ஆய் சூப்பர். அம்மே குட் மார்னிங். எழுநூற்றி ஏழு வச்சிருக்கேனா, அதில் ரெண்டு குச்சி மூவ் பண்ணி பெரிய நம்பர் கொண்டுட்டு வாங்கடா. பண்ணுங்க அபிஷா, பண்ணுங்க. நம்பர் வர மாதிரி வைடா, தப்புடா செல்லம். அம்மா நம்பர் வர மாதிரி பாருங்கடா. வெரி குட், அழகா வைங்க நம்பரை. சூப்பர். எவ்வளோ தெரியுமா இது? எழுபத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பிய. நேராக வைடா தங்கம் அந்த குச்சிய. சூப்பரா. அம்மா குட்டி வணக்கம். ஒரு நான் க்ளூ கொடுப்பேன், நீங்கள் நம்பர் கண்டுபிடிக்கணும். ரெடியா? வினோதனி, திசைகள் எத்தனைடா?
நான்கு,
போடுங்க நம்பர் போடுங்க தங்கம் பெருசா. Very good, super. Reema, உலகமெல்லாம் ஒன்று.
பத்து,
Very good, super. Ashwan, என்னை போடாமல் உன்னால் பைக் லைசன்ஸ் வாங்க முடியாது.
எட்டு,
போடுறா தங்கம். நஸ்ரீன் வெளியே வாங்க. பஞ்சபூதங்கள் எத்தனைடா?
ஐந்து,
போடுறா ஐந்து. Very good. Neha, ஆறு தெரியும்ல உனக்கு, அதை திருப்பி போட்டால் என்ன நம்பர் வரும்டா?
ஒன்பது.
ஒன்பது. போடுங்க, கீழே போடுங்க தங்கம். போடுங்கடா சமத்து குட்டிங்களுக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா தங்கம்.
மா நீ போயிடு. அபி அவுட்டு. போடுமா, ஃபாஸ்ட்டாக போடு. Very good. Out Arif out, வெளியே வா. அவுட்டு தன்ஷிதா அவுட்டு, போயிடு. அடுத்தது போடுமா. ம் கிட்ட வாங்கம்மா. தானேஷ் கிட்ட வாங்க. போடுமா. கத்திஜா அவுட்டு போ. போடுமா, டக்கு டக்குன்னு போடுமா, லேட் பண்ணாத, ஒருத்தருக்கே போடாத. அடுத்தது. ம் தனுஸ்ரீ அவுட்டு போங்க. போடுமா, மாற்றி போடுமா. அவுட்டு புஷ்பராஜ் போங்க. அடுத்தது உக்காருமா ரெண்டு பேர். தானேஷ் ஏன் உக்காரல? தானேஷ் அவுட்டு போங்க. அவங்க மூணு பேர் கிளாப் போடு. ஆஷிக் அவுட்டுமா, நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றுமா, போடுமா. ஆ ஆ சூப்பர் சூப்பர். எந்திரிங்க. ஆ எந்திரிக்கலாம், அவுட் கொடுத்துருவேன். ஆ ஆ சூப்பர். அவுட்டு பூஜா. ஹேமா போடு தொப்பியா. சூப்பரா.